நமஸ்காரம். ஒரு நல்ல கேள்வி வந்திருந்தது. இந்த ஆண்டு வருஷம் பிறந்ததே, தமிழ் வருஷ பிறப்பு, குரோதி சம்பத்சரம் பிறந்தது. சனிக்கிழமை அன்றைக்கு புண்ணிய காலம், விஷு புண்ணிய காலம், தர்ப்பணம் எல்லாம் செய்தோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் ஒன்னாம் தேதி சித்திரை ஒன்னு ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் புண்ணிய காலம் தர்ப்பணம் செய்ததெல்லாம் சனிக்கிழமை. இது என்ன நிர்ணயம், இது எப்படி மாறி வருகிறது என்று கேட்டிருந்தார். அதை அறிந்தவர்களிடத்தில் கேட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன், நிதானமாக கேட்டுக்கொள்ளவும். நான்கு முக்கியமான புண்ணிய காலங்கள்: சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை. விஷு புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம், துலா சங்கிரமண புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம். சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை, இந்த நாலு. இந்த நாளை நாம் மூன்று வர்க்கங்களாக, கோட்டிகளாக பிரிக்கலாம். அதற்கு சட்டம் மாறுபட போகிறது. சித்திரையும் ஐப்பசி பிறப்பும் ஒரே சட்டம், ஒரே மாதிரி செல்லும். அதாவது விஷு புண்ணிய காலம், இது மேஷ சங்கிரமண புண்ணிய காலம், அதை போல துலா சங்கிரமண புண்ணிய காலம். இந்த ரெண்டுத்துக்கு ஒரு சட்டம். தட்சிணாயன புண்ணிய காலத்துக்கு வேற சட்டம், உத்தராயண புண்ணிய காலத்தை நிர்ணயம் பண்றதுக்கு வேற சட்டம். ஆக நாளை மூன்றாக பிரித்துக் கொள்க. என்ன சட்டம்னு சொல்லுகிறேன். மொத்தம் ரெண்டு சட்டங்கள். சட்டம் ஒன்று, சட்டம் ரெண்டு. ரூல் ஒன்னு, ரூல் ரெண்டு. ரெண்டாவது ரூல் ரொம்ப சுலபம், அதை முதலில் சொல்லிவிடுகிறேன். சூரிய அஸ்தமனத்துக்கு மேலே மாசம் பிறக்குமானால், சங்கிரமணம் ஏற்படுமானால் அடுத்த நாள் தான் தேதி ஒன்னு. இந்த ரூல் எதுக்குமே மாறாது. இந்த நாலு புண்ணிய காலங்கள் இருக்கட்டும், இந்த நாலு மாச பிறப்பும் போதும் சூரிய அஸ்தமனம் ஆன பிற்பாடு மாசம் பிறக்குமானால் அடுத்த நாள் தான் ஒன்னாம் தேதி. உதாரணத்துக்கு முந்தா நாள் சனிக்கிழமை மாலை கிட்டத்தட்ட எட்டு இருபது, இரவுன்னு கூட வைத்துக் கொள்ளுங்கள், எட்டு இருபதுக்கு தான் மாசம் பிறந்தது. அப்ப அஸ்தமனத்துக்கு பின்னால் தானே சூரியன் விழுந்த பின் மாசம் பிறந்தது. ஆகவே அடுத்த நாள் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் ஒன்னாம் தேதி. இந்த சட்டத்தில் குழப்பமே இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம்.
ஆனால் இதுக்கு முதல் சட்டம்னு சொன்னேனே, அதுதான் புண்ணிய காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய சட்டம். எப்போது புண்ணிய காலம், எப்ப தர்ப்பணம் பண்ணணும்? அதிலே இந்த மேஷ சங்கிரமணம் சித்திரைக்கும் துலா சங்கிரமணம் ஐப்பசிக்கும் ஒரு சட்டம் என்னவெனில், அர்த்தராத்திரி வரை மாசம் பிறக்குமானால் அன்றைய நாளினுடைய பகலிலேயே புண்ணிய காலம் தர்ப்பணம் நிகழ்ந்துவிடும். அர்த்தராத்திரினா இரவு பன்னெண்டு. சனிக்கிழமை அன்னைக்கு மாசம் பிறந்தது, இரவு பன்னிரண்டு மணி வரை பிறக்கலாம். பிறந்தாலும் சனிக்கிழமை தான் புண்ணிய காலம். சனிக்கிழமை கார்த்தாலேயே தான் புண்ணிய காலம். நான் சனிக்கிழமைன்னு சொன்னதை பொதுவாக்க வேண்டாம், இந்த எடுத்துக்காட்டு உதாரணத்தை மட்டும் வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன். இது அர்த்தராத்திரி கணக்கு. அர்த்தராத்திரி வரை மாசம் பிறக்குமானால், பாதராத்திரி வரை இரவு பன்னிரண்டு மணி வரை ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால், இல்லை பஞ்சாங்கப்படி சொல்ல வேண்டுமானால் நாற்பத்தைந்து நாழிகை வரை மாதம் பிறக்குமானால் அன்றே புண்ணிய காலம். எப்படி அடுத்த சட்டம் சொல்லிவிட்டேன், அது இரவு எட்டு இருபதாக இருக்கிறபடியால் அஸ்தமிப்பதற்கு பின்னால், ஆகவே மறுநாள் தேதி ஒண்ணு, இதில் குறையில்லை. அடுத்தது தட்சிணாயனம், ஆடி மாச பிறப்பு. அதுக்கு இந்த சட்டம் மாறுபடுகிறது. அறுபது நாழிகையும் நாள் முழுக்க எப்போது மாசம் பிறந்தாலும் அந்த முதல் நாள் பகலிலேயே, மாசம் என்று பிறந்ததோ அன்று பகலிலேயே புண்ணிய காலம் தர்ப்பணம். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், இது சனிக்கிழமை இரவு எட்டு இருபதுக்கு பிறந்ததா, ஒருவேளை அப்படியே தள்ளி கொண்டு போய் விடியற்கார்த்தால நாலு மணிக்கு கூட பிறக்கட்டும். அதாவது சனிக்கிழமை பின்னிரவு, ஞாயிற்றுக்கிழமையினுடைய வெகு சீக்கிரம் காலை நாலு மணி, அப்படி இருந்தாலும் அது அறுபது நாழிகைக்குள்ளே வந்து விடுமே. அந்த நாழிகைங்கிறது மறுநாள் சூரிய அஸ்தமனத்தின் போது தானே அறுபது நாழிகை முடியும். ஆகவே காலங்கார்த்தால மூணு மணிக்கு நாலு மணிக்கு மாசம் பிறந்திருந்தாலும் அந்த சனிக்கிழமை கார்த்தாலேயே தான் புண்ணிய காலம். இதுதான் தட்சிணாயனத்துக்கு. உத்தராயணத்துக்கு இன்னும் சுலபம். ரெண்டு சட்டமும் ஒரே மாதிரி. அஸ்தமனத்துக்கு பின்னால் மாசம் பிறக்குமானால் புண்ணிய காலமே அடுத்த நாள். அஸ்தமனத்துக்கு முன்னால் மாதம் பிறக்குமானால் புண்ணிய காலம் அன்றைய நாள். அதாவது ரெண்டாவது சட்டம் பார்த்தோமே, அஸ்தமனத்துக்கு பின்னால்னா தேதியே மாறிவிடும்னு, அதே சட்டம் தான் புண்ணிய காலத்துக்கும் உத்தராயணத்தை பொறுத்தவரை. அஸ்தமனத்துக்கு பின்னால் மாசம் பிறந்தால் உத்தராயண புண்ணிய காலமும் மறுநாள் தான். அப்படின்னா உதாரணத்துக்கு நேற்று மாசம் பிறந்ததல்லவா, அதே போல தை ஒண்ணு பிறக்கிறதுன்னு வச்சுப்போம். மகர சங்கிரமணம் நடக்கிறது, உத்தராயண புண்ணிய காலம் நடந்திருந்தால் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு புண்ணிய காலம் தர்ப்பணம் வந்திருக்காது.
ஏன்னா அது சாயங்காலம் அஸ்தமனத்துக்கு பின்னால் தானே. எப்படி தேதி ஒன்னு மறுநாள் சென்றதோ புண்ணிய காலமும் மறுநாளைக்கு போயிருக்கும். இதுதான் உத்தராயணத்துக்கு கணக்கு. அதனால தட்சிணாயனத்துக்கு ஒரு கணக்கு, அறுபது நாழிகை வரை மாசம் பிறந்தாலும் அன்றே. உத்தராயணத்துக்கு கணக்கு மாலை அஸ்தமனம் வரைக்கும் மாசம் பிறக்குமானால் அன்று, அஸ்தமனத்துக்கு பின்னால் பிறந்தால் மறுநாள் புண்ணிய காலம். இதே விஷுபுண்ணிய காலத்துக்கும் துலா சங்கிரமணத்துக்கும் வேற கணக்கு. அர்த்தராத்திரி வரை மாசம் பிறக்குமானால், நடுநிசி வரை மாசம் பிறந்தால் அன்றே புண்ணிய காலம், இல்லை என்றால் அடுத்த நாள் புண்ணிய காலம். இப்படி இருக்கிறதுனால தான் புண்ணிய காலம் ஒரு நாள் வந்து தர்ப்பணம் சனிக்கிழமை, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேதி ஒன்று என்று ஆயித்து. இதைத்தான் கணக்காக பெரியவர்கள் சொல்லியிருக்கார்கள். இதுல சற்றேறக்குறைய முன்பின் வேறுபாடுகள் இருக்கலாம். பொதுவாக இந்த சட்டம் பின்பற்றப்படுகிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.